ரூத்தின் புத்தகம் இது இறையியல் கலையின் ஒரு அற்புதமான படைப்பு. அதோடு நம் வாழ்க்கையின் அன்றாட சந்தோஷங்களிலும் கஷ்டங்களிலும் தேவன் எவ்வாறு சம்பந்தப்பட்டுள்ளார் என்ற கேள்வியை பிரதிபலிக்க சிந்திக்க இது நம்மை அழைக்குது. இந்த புத்தகத்துல மூன்று முக்கிய கதாபாத்திரங்கள் இருக்காங்க. விதவையாகிய நகோமி, மோவாபிய பெண் ரூத் மற்றும் இஸ்ரவேல் விவசாயியாகிய போவாஸ். மேலும் அவர்களுடைய சம்பவம் நான்கு அதிகாரங்களில் சொல்லப்பட்டு அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. நாம உள்ள போய் இவையெல்லாம் எப்படி வெளிப்படுது என்பதை பார்க்கலாம். அதிகாரம் ஒன்னு இந்த வரியுடன் ஆரம்பிக்குது. நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில். மற்றும் இது நியாயாதிபதிகள் புத்தகத்திலிருந்து மிகவும் இருண்ட மற்றும் கடினமான நாட்களை நமக்கு ஞாபகப்படுத்துது. இங்க பெத்லகேமில் நாம ஒரு இஸ்ரவேலிய குடும்பத்தை சந்திக்கிறோம். இவங்க பஞ்சத்தின் மத்தியில வாழ்க்கை வாழ போராடுறாங்க. உணவை தேடி அவர்கள் இஸ்ரவேலின் பண்டைய எதிரியான மோவாப் தேசத்துக்கு போறாங்க. அங்க இந்த குடும்பத்தின் தகப்பன் இறந்து போறாரு. அவருடைய இரண்டு மகன்கள் ரூத் மற்றும் ஒர்பால் என்ற இரண்டு மோவாபிய பெண்களை திருமணம் பண்றாங்க. அப்புறமா அந்த இரண்டு மகன்களும் இறந்து போறாங்க. எனவே மீதி இருப்பது நகோமியும் இந்த இரண்டு புதிய மருமகள்கள் மட்டும்தான். நகோமிக்கு இனி அதே இடத்தில் வாழ்வதற்கு எந்த காரணமும் இல்லை. அதனால அவள் வீட்டிற்கு திரும்பி போக போவதா தன்னோட புதிய மருமகள்களிடமும் சொல்றாங்க. இஸ்ரவேலில் திருமணமாகாத அந்நிய தேசத்து விதவையின் வாழ்க்கை மிகவும் கடினமாக இருக்கும் என்பது நகோமிக்கு தெரியும். அதனால அந்த பெண்களை அங்கேயே இருக்கும்படி நகோமி கட்டாயப்படுத்துறாங்க. ஒர்பால் ஏற்றுக்கொள்கிறாள். ஆனா ரூத் அதை ஏற்றுக்கொள்ளல. அவள் நகோமியிடம் குறிப்பிடத்தக்க விசுவாசத்தை காட்டுறா. அவள் சொல்கிறாள், நீ போகும் இடத்திற்கு நானும் வருவேன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். அதனால அவங்க இரண்டு பேரும் ஒன்னா இஸ்ரவேலுக்கு திரும்பி போறாங்க. மற்றும் நகோமி தன்னோட பெயரை மாறாள் என்று மாற்றுவதோடு அதிகாரம் முடியுது. இதற்கு எபிரேய மொழியில் கசப்பு என்று அர்த்தம். அவள் தன்னோட சோகமான வாழ்வை நினைத்து புலம்புறா. அதிகாரம் இரண்டு நகோமி மற்றும் ரூத் இருவரும் எங்கு சென்று உணவை கண்டுபிடிக்கப் போகிறார்கள் என்பதை பற்றி விவாதிப்பதோடு ஆரம்பமாகுது. மற்றும் அது வார்கோதுமை அறுவடையின் காலத்தின் ஆரம்பமா இருக்குது. அதனால ரூத் உணவு தேடுவதற்காக வெளியே போறா. போவாஸ் என்ற மனிதனுடைய வயலில் தானியத்தை அவள் எடுக்கிறாள். கடைசியா பார்த்தா அவர் நகோமியின் உறவினரா இருக்காரு. போவாஸ் ஒரு சிறந்த உயர்ந்த குணமுள்ள மனிதர் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அவர் ரூத்தை கவனிக்கிறாரு. அதோடு அவளது வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை பற்றி இன்னும் தெரிந்து கொண்ட பிறகு அவர் அவளுக்கு குறிப்பிடத்தக்க தாராள குணத்தை காண்பிக்கிறாரு. குடிபெயர்ந்த ரூத் தன்னோட வயலில் தானியங்களை சேகரிக்கும் வகையில் அவர் சிறப்பு ஏற்பாடுகளை செய்யறாரு. அப்படி செய்யறதால குடிபெயர்ந்தோருக்கும் ஏழைகளுக்கும் தாராள குணத்தை காட்டுவதன் நிமித்தம் போவாஸ் தோராவின் வெளிப்படையான கட்டளைக்கு கீழ்ப்படுகிறாரு. ரூத் நகோமியிடத்தில் காட்டும் விசுவாசத்தினால் போவாஸ் ரொம்பவும் ஈர்க்கப்படுறாரு. அதனால அவளுடைய தைரியத்திற்காக தேவன் அவளுக்கு பலனளிக்க வேண்டும் என்று அவளுக்காக ஜெபிக்கிறாரு.
ஆகவே ரூத் அன்றைக்கு வீட்டுக்கு வருகிறாள் மற்றும் அவள் போவாஸை சந்தித்ததை நகோமி அறிந்து அவள் மெய் சிலிர்த்து போகிறாள். போவாஸ் அவர்களது குடும்ப மீட்பர், அதாவது சுதந்திரவாளி என்று நகோமி சொல்கிறாள். இப்போ இந்த குடும்ப மீட்பரை பற்றிய காரியம். இஸ்ரவேலில் ஒரு கலாச்சார பழக்கம் இருந்துச்சு. அது என்னன்னா, ஒரு குடும்பத்துல ஒரு மனிதன் இறந்து தன்னுடைய மனைவி, குழந்தைகள் அல்லது நிலத்தை விட்டு சென்றால் அந்த விதவையை திருமணம் செய்து நிலத்தை எடுத்துக்கொண்டு அந்த குடும்பத்தை பாதுகாப்பது குடும்ப மீட்பருடைய பொறுப்பாகும். ஆகவே நகோமி தன்னோட குடும்பத்திற்கு இன்னும் எதிர்காலம் இருக்க வாய்ப்பு இருக்கு என்று நம்ப தொடங்குறாங்க. அதிகாரம் மூணு. நகோமி மற்றும் ரூத் இருவரும் தங்களுடைய நிலைமையை போவாஸ் கவனிக்கும்படியாக ஒரு திட்டம் தீட்டுவதோடு ஆரம்பமாகுது. ரூத் விதவையின் துயர ஆடைகளை அணிவதை நிறுத்தப் போகிறாள். அதோடு அவள் திருமணம் செய்து கொள்வதற்கு ஆயத்தமாக இருப்பதற்கான அடையாளங்களை காண்பிக்கப் போகிறாள். அதனால ரூத் அன்றிரவு பண்ணையில் போவாஸை சந்திக்கப் போறா. அவள் அப்படியாக நெருங்கும்போது போவாஸ் எழுகிறான். அதோடு அவன் முழுவதும் திகைத்து போகிறான். ரூத் அவளுடைய நோக்கங்கள் என்ன என்பதை மிகவும் தெளிவுபடுத்துறா. போவாஸ் நகோமியின் குடும்பத்தை மீட்டு தன்னை திருமணம் செய்து கொள்வாரா என்று ரூத் கேட்கிறார். நகோமி மற்றும் அவளது குடும்பத்திற்கும் ரூத் காட்டும் விசுவாசத்தை போவாஸ் பார்த்து மறுபடியும் ஆச்சரியப்படுறாரு. மேலும் அவர் ரூத்தை ஒரு உன்னத குணமுள்ள பெண் என்றும் அழைக்கிறாரு. நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரத்துல உள்ள பெண்ணை விவரிக்க பயன்படுத்தப்படும் அதை சொல்லுது. அதனால ரூத்தை மறுநாள் வரை காத்திருக்கும்படியும் அதோடு ரூத் மற்றும் நகோமி இருவரையும் நகரத்தின் பெரியவர்கள் முன்னிலையில் சட்டப்பூர்வமாக மீட்டுக் கொள்வேன் என்றும் போவாஸ் ரூத்திடம் சொல்றாரு. ஆகவே இந்த அதிகாரம் ரூத் நகோமியிடத்தில் திரும்புவதோடு முடியுது. மேலும் சமீபத்தில் நடந்த இந்த சம்பவங்களால இருவரும் வியந்து போறாங்க. நான்காம் அதிகாரத்துல இவை அனைத்தும் ஒன்றாக வருகின்றன. கடைசி நிமிஷத்துல காரியம் அப்படியே திரும்புது. தன்னை விட நகோமிக்கு நெருக்கமான ஒரு குடும்ப உறவினர் இருப்பதை போவாஸ் கண்டுபிடிக்கிறாரு. அதோடு அவர் போவாஸ்க்கு முன்பதாக குடும்பத்தை மீட்பதற்கு உண்மையிலேயே தகுதியானவர். ஆனா கடைசி நிமிஷத்துல இந்த குடும்ப உறவினர் அவர் மோவாபிய பெண்ணான ரூத்தை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதை அறிந்து அவர் மறுக்கிறாரு. ஆனா நினைவில் கொள்ளுங்கள், போவாஸ் ரூத்துடைய உண்மையான குணத்தை அறிந்திருக்காரு. அதனால அவர் நகோமியின் குடும்ப ஆஸ்தியை பெற்றுக்கொள்கிறார். அதோடு ரூத்தையும் திருமணம் செய்து கொள்கிறார். ஆகவே ரூத் ஆரம்பத்துல நகோமியின் குடும்பத்திற்கு விசுவாசமா இருந்தது போலவே இப்போ போவாசும் நகோமியின் குடும்பத்திற்கு விசுவாசமா இருக்காரு. இந்த சம்பவம் அதிகாரம் ஒன்றிலுள்ள சோகங்கள் அனைத்தும் தலைகீழாக மாறுவதோடு முடியுது. கணவன் மற்றும் மகன்களின் மரணம் தலைகீழாக மாறியது. ரூத் மறுபடியும் திருமணம் செய்து கொண்டு ஒரு புதிய மகனை பெற்றெடுப்பதால் நகோமிக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறாள். மற்றும் ஆரம்பத்திற்கும் முடிவிற்கும் இடையிலான இந்த ஒற்றுமை இன்னும் குறிப்பிடத்தக்கதாகும். நினைவில் கொள்ளுங்கள், ஆரம்பத்தில் நடந்த சோகத்தை தொடர்ந்து ரூத்துடைய பங்கில் ஒரு பெரிய விசுவாசத்தின் செயல் காணப்படுகிறது. அது இப்போ போவாஸின் விசுவாச செயலுடன் பொருந்தது. இது குடும்பத்தின் கடைசி மீட்புக்கு வழிவகுக்குது. இந்த ஒற்றுமை உள்ளதிகாரங்களின் வடிவமைப்பை எடுத்துக்காட்டுது. ஒவ்வொரு அதிகாரங்களும் நகோமி மற்றும் ரூத் அவர்களுடைய எதிர்காலத்திற்கான ஒரு திட்டத்தை தீட்டுவதோடு ஆரம்பமாகுது.
அதைத் தொடர்ந்து ரூத்துக்கும் போவாசுக்கும் இடையிலான ஒரு தெய்வாதீனமான சந்திப்பு நடக்குது. அதோடு ஒவ்வொரு அதிகாரமும் நடந்த சம்பவங்களுக்காக நகோமி மற்றும் ரூத் இருவரும் மகிழ்ச்சி அடைவதோடு முடிகின்றன. இந்த சம்பவம் அழகாக வடிவமைக்கப்பட்டுள்ளதோடு இந்த வடிவமைப்பு உண்மையிலேயே சம்பவத்தின் மிகவும் சுவாரஸ்யமான அம்சத்தோடு இணையுது. தேவன் குறைவான இடங்களில் மாத்திரம் குறிப்பிடப்படுறாரு. கதாபாத்திரங்கள் தேவனை பற்றி சில இடங்களில் பேசுகின்றன. ஆனா இந்த சம்பவத்தை சொல்கிறவரோ தேவன் எதையும் செய்வதாக நேரடியா ஒருமுறை கூட குறிப்பிடவில்லை. அதுதான் இதன் புத்திசாலித்தனம். ஏன்னா இந்த சம்பவத்தின் ஒவ்வொரு காட்சிக்கு பின்பதாகவும் தேவனின் பராமரிப்பு செயல்படுவதை பார்க்கிறோம். அது இந்த கதாபாத்திரங்களின் சூழ்நிலைகள் மற்றும் அவர்களின் தெரிந்து கொள்ளுதல் ஆகியவற்றை ஒன்றாக இணைக்குது. நகோமியுடைய சோகம் தேவன் அவளை தண்டிக்கிறார் என்று அவளை நினைக்க தோன்றுது. ஆனா இந்த முழு சம்பவமும் அவளையும் அவளுடைய குடும்பத்தையும் மீட்டெடுப்பதற்கான தேவனுடைய திட்டத்தை காண்பிக்குது. மேலும் தேவன் இதை ரூத் மூலமாகவும் அவளுடைய தைரியம் மற்றும் உண்மையின் மூலமாகவும் செய்யறாரு. இது நகோமியின் வாழ்க்கைக்கு சுகத்தை கொண்டு வருது. ஆனா போவாஸ் இல்லாம இல்ல. அவர் தாராள மனப்பான்மையும் விசுவாசமும் கொண்டவர். ஒரு முட்டாள்தனமான விவசாயி இல்ல. அதனால நகோமியையும் அவளுடைய குடும்பத்தையும் காப்பாற்ற தேவன் ரூத்துடைய தைரியத்துடன் இணைந்து போவாஸின் நேர்மையை பயன்படுத்துறாரு. எனவே இந்த சம்பவம் தேவனுடைய நோக்கங்கள் மற்றும் சித்தமும் மனித முடிவு மற்றும் விருப்பத்திற்கும் இடையிலான அற்புதமான பயனை ஆராயுது. உலகில் தம்முடைய மீட்பின் நோக்கங்களை கொண்டு வருவதற்காக தேவன் தம்முடைய ஜனங்களின் உண்மையுள்ள கீழ்ப்படிதலை ஒன்றாக இணைக்கிறார். அது சம்பவத்தின் உண்மையான முடிவுக்கு நடத்தி செல்லுது. போவாஸ் மற்றும் ரூத்தின் மகன் ஓபேத் எப்படி தாவீது ராஜாவின் தாத்தாவாக இருந்தார் என்பதை காட்டும் ஒரு வம்சாவளி பட்டியலோடு ரூத் புத்தகம் முடியுது. அவரிடமிருந்துதான் மேசியாவின் வம்சம் வந்தது. ஆகவே திடீர்னு இந்த சம்பவத்துல வெளித்தோற்றத்தில் சாதாரணமா இருக்கிற இந்த நிகழ்வுகள் முழு உலகத்திற்கான தேவனுடைய மிகப்பெரிய மீட்பின் மகா சம்பவத்தோடு இணைக்கப்பட்டிருக்கின்றன. அதனால நம்முடைய வாழ்க்கையின் மிகவும் சாதாரணமான காரியங்களிலும் கூட தேவன் எவ்வாறு செயல்படக்கூடும் என்பதை கருத்தில் கொள்ளும்படி இந்த ரூத் புத்தகம் நம்மை அழைக்குது. இதை பற்றியதுதான் இந்த ரூத்தின் புத்தகம்.